சிந்தனையின் சக்தி, the power of positive thinking. ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தாள். அவள் உடல் முதுமையால் வாடினாலும் கண்களில் எப்போதும் ஒரு புது ஒளியும் பரிவும் தவழ்ந்தன. கிராமத்து மக்கள் அனைவரும் அவளை மிகவும் நேசித்தார்கள். ஏனென்றால் வாழ்க்கை எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் அவள் எப்போதும் புன்னகையோடு இருப்பாள். அவள் கிராமத்தின் பெரிய ஆலமரத்தடியில் ஒரு சின்ன வீட்டில் தனியாக வசித்தாள். கணவனோ குழந்தைகளோ இல்லாத அவள் தனிமையை துயரமாக எண்ணாமல் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். கிராமத்தில் சிலர் வயலில் வேலை செய்தார்கள், சிலர் மரம் வெட்டினார்கள், சிலர் மண் பானை செய்து விற்பனை செய்தார்கள். வேறு சிலர் நகரத்துக்குச் சென்று கூலி வேலை செய்தார்கள். சில சமயங்களில் மழை பெய்யாமல் பஞ்சம் வந்தால் வயல்கள் காய்ந்து போகும். சிலருக்கு நோய் வந்தால் மருந்து வாங்க பணமில்லாமல் தவிப்பார்கள். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. ஒரு நாள் அந்த கிராமத்திலேயே ரம்யா என்ற இளம்பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் கணவர் வேலை தேடி நகரம் சென்றிருந்தார். ஆனால் பல நாட்களாக அவரிடமிருந்து எந்தச் செய்தியும் வரவில்லை. ஒரு நாள் மாலை ரம்யா கவலையோடு பாட்டியை பார்க்க வந்தாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தது, முகம் வாடியிருந்தது. பாட்டி, எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று கண்ணீர் வடித்தாள் ரம்யா. என் கணவர் பணிக்காக நகரம் போனார். ஆனால் இன்னும் ஒரு கடிதம் கூட அனுப்பவில்லை. குழந்தைகளுக்கு இரண்டு நாளாக உணவு இல்லை. நான் என்ன செய்வேன்? பாட்டி அமைதியாக அவளை உட்கார வைத்து, குழந்தாய், முதலில் நீ சற்று அமைதியாக இரு. உன் மனதில் இப்போது என்ன நினைப்புகள் வருகின்றன என்று கேட்டாள். ரம்யா கண்ணீரை துடைத்துக் கொண்டே, என் மனசிலேயே ஒரே பயம் பாட்டி. அவருக்கு வேலை கிடைக்காமல் போய்விட்டதோ, நாங்கள் எப்படி பிழைப்போம்? அவர் எங்களை மறந்துவிட்டாரோ என்று புலம்பினாள். பாட்டி புன்னகைத்தாள். ரம்யா, நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாக மாறும். கெட்டதை நினைத்தால் மனம் சோர்ந்து போகும். நல்லதை நினைத்தால் உள்ளத்தில் பலம் வரும். சில நேரங்களில் நாம் நம்புவதால் நல்லது நடக்கும். ரம்யா சந்தேகத்துடன் கேட்டாள், பாட்டி, பசியோடு இருக்கும்போது எப்படி நல்லதை நினைக்க முடியும்? பாட்டி அவளது கையை பிடித்து, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் என்றாள். பாட்டியின் கதை. பல வருடங்களுக்கு முன் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவனுக்கு வீடோ உணவோ பணமோ எதுவுமில்லை. அவன் ஒரு நதிக்கரையில் உட்கார்ந்து, என் வாழ்வே அழிந்து போய்விட்டது என்று அழுது கொண்டிருந்தான். அப்போது ஒரு முதியவள் அங்கு வந்தாள். அவள் அவனை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். அவன் பதிலில், எனக்கு எதுவும் இல்லை. வீடில்லை, பணமில்லை, உணவில்லை. நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று புலம்பினான். முதியவள் சிரித்தாள். பார்த்தாயா, இங்கு நதி இருக்கிறது, நதியில் மீன் இருக்கிறது, மரம் இருக்கிறது, மரத்தில் பழம் இருக்கிறது, வெயில் இருக்கிறது, வெயிலில் வெப்பம் இருக்கிறது. இவை அனைத்தும் உன் வாழ்வுக்கு உதவும். நீ இல்லாததை மட்டும் நினைத்தால் எப்போதும் துக்கம்தான். ஆனால் உள்ளதை நினைத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். அவன் அந்த வார்த்தைகளைக் கேட்டு தனது கவலைகளை விட்டுவிட்டான். பிறகு அவன் அந்த நதியில் மீன் பிடித்து விற்றான்.
மரத்தில் பழங்களை பறித்து உண்டான். சிறு சிறு மகிழ்ச்சிகளில் அவன் வாழ்க்கை மாறியது. ரம்யாவின் மனமாற்றம். பாட்டி ரம்யாவை பார்த்து, குழந்தாய், நீ நினைப்பதே உன் வாழ்க்கை. நல்லதை நினைத்தால் மனம் பலமாக இருக்கும். பிரச்சினைகளை சமாளிக்க தைரியம் வரும். ரம்யா யோசித்தாள். பாட்டி, நான் உண்மையாக நேர்மறையாக நினைத்தால் என் வாழ்க்கை மாறுமா? மாறும் என்று உறுதியாக சொன்னாள் பாட்டி. ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் இன்று ஒரு நல்ல நாள் என்று சொல். உன் குழந்தைகளை பார்த்துக்கொள். உன் கணவர் வருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. பயத்தில் வாழ்ந்தால் வாழ்வே சோர்வாகிவிடும். ரம்யா தலையை அசைத்தாள். நான் முயற்சி செய்கிறேன் பாட்டி. பாட்டி மகிழ்ச்சியாக சிரித்தாள். அதுவே போதும். அன்று முதல் ரம்யா பாட்டியின் வார்த்தைகளை நினைவில் வைத்தாள். தினமும் காலையில் இன்று ஒரு நல்ல நாள் என்று சொல்லி எழுந்தாள். குழந்தைகளுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்தாள். மனதில் நம்பிக்கையை வளர்த்தாள். நல்லதின் வெற்றி. சில வாரங்களுக்குப் பிறகு ரம்யாவுக்கு ஒரு கடிதம் வந்தது. அது அவளது கணவரிடமிருந்து. ரம்யா, எனக்கு நல்ல வேலை கிடைத்துவிட்டது. உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. விரைவில் வந்து உங்களை அழைத்துச் செல்கிறேன். ரம்யா மகிழ்ச்சியில் பாட்டியிடம் ஓடினாள். பாட்டி சிரித்துக்கொண்டே, பார்த்தாயா, நல்லதை நம்பினாய், நல்லது நடந்தது. வாழ்க்கையில் துன்பங்கள் வரும், ஆனால் நம்பிக்கையோடு நின்றால் எதையும் சமாளிக்கலாம் என்றாள். அன்று முதல் கிராமத்தில் உள்ள அனைவரும் பாட்டியின் வார்த்தைகளை கேட்டார்கள். நல்லதை நினை என்ற சொல் அந்த கிராமத்தையே மாற்றியது. முடிவுரை: நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாகிறது. நேர்மறை சிந்தனை வாழ்வின் ஒளி. வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் நேர்மறையான எண்ணங்களால அதை எப்படி ஜெயிக்கலாம்னு இந்த கதையில பார்த்தோம். உங்க வாழ்க்கையில நீங்க நேர்மறையா இருக்கிறதுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நல்ல கதைகளை கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.